இந்த வீடியோவில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகளை பற்றிய முக்கியமான கேள்வி விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று ஆறு. பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் எவ்வாறு குறிப்பிட்டனர்? போலிக்கார் என்று குறிப்பிட்டனர். தமிழகத்தில் பாளையக்காரர் முறையினை அறிமுகம் செய்தவர் விஸ்வநாத நாயக்கர். பாளையக்காரர் முறையினை இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகம் செய்தவர் பிரதாபருத்திரன். தமிழகத்தில் அறிமுகம் செய்தவர் விஸ்வநாத நாயக்கர். பொதுவாக பாளையக்காரர் முறையினை அறிமுகம் செய்தவர் பிரதாபருத்திரன். மதுரை நாயக்கரான விஸ்வநாத நாயக்கர் பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. தமிழகத்தில் எத்தனை பாளையங்கள் இருந்ததாக நம்பப்படுகின்றது? எழுபத்தி ரெண்டு பாளையங்கள். கிழக்கு பாளையங்கள் யாவை? சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. ஆற்காடு நவாப்பின் சகோதரர் மாபூஸ்கான் ஆங்கிலேயர் துணையுடன் திருநெல்வேலியை முற்றுகையிட சென்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து. ஆற்காடு நவாப்பின் சகோதரர் மாபூஸ்கான் ஆங்கிலேயர் துணையுடன் திருநெல்வேலியை முற்றுகையிட சென்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து. யாரை அடக்குமாறு கிழக்கிந்திய கம்பெனி கர்னல் ஹெரானை பணித்தது? பூலித்தேவரை அடக்குமாறு. பூலித்தேவர் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஏழு. நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்தவர்கள் யார்? நபிகான் கட்டாக், மியானா முடிமயா. நபிகான் கட்டாக், மியானா முடிமயா. ஆங்கிலேயருக்கு எதிராக பூலித்தேவர் உருவாக்கிய கூட்டமைப்பில் இணையாதவர்கள் யார்? சிவகிரி பாளையம், எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி. ஆங்கிலேயருக்கு ஆதரவளித்த மன்னன் ராமநாதபுரம் மன்னன், புதுக்கோட்டை மன்னர். பூலித்தேவர் யாருடைய ஆதரவை பெற முயன்றார்? மைசூரின் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள். களக்காட்டில் நடைபெற்ற போரில் தோற்கடிக்கப்பட்டவர் மாபூஸ்கான். திருநெல்வேலியில் ஆங்கிலேயருக்கு எதிராக யாருடைய தலைமையின் கீழ் பாளையக்காரர்கள் ஒன்றிணைந்தனர்? பூலித்தேவரினுடைய தலைமையில். பூலித்தேவரை அடக்க கம்பெனியாரால் கொண் அனுப்பப்பட்டவர் யார்? யூசுப்கான். பூலித்தேவரின் எந்த கோட்டைகளை யூசுப்கான் கைப்பற்றினார்? நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர். கிழக்கிந்திய கம்பெனியால் நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்டவர் யார்? யூசுப்கான். யூசுப்கான் என்றும் சந்தா யூசுப்கான் என்றும் கான் சாஹிப் என்றும் அழைக்கப்பட்ட மருதநாயகம் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார்? ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கு. அதாவது யூசுப்கான் தூக்கிலிடப்பட்ட வருடம் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கு. மருதநாயகம் மறைவிற்கு பின்னர் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை எந்த ஆண்டு கைப்பற்றினார்? ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கு. யூசுப்கான் இறந்த அதே ஆண்டுதான் பூலித்தேவரும் நெற்கட்டும் செவலை கைப்பற்றினார். ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஏழில் பூலித்தேவரை தோற்கடித்தவர் யார்? கேப்டன் கேம்பல். ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஏழில் பூலித்தேவரை தோற்கடித்தவர் கேப்டன் கேம்பல். பூலித்தேவரின் படைப்பிரிவுகளுள் ஒன்றுக்கு தலைமை ஏற்று இருந்தவர் ஒண்டி வீரன். வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று முப்பது. வேலு நாச்சியார் எந்த மன்னரை மணந்து கொண்டார்? முத்து வடுகநாதர். முத்து வடுகநாதர். ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு காளையார் கோவில் அரண்மனையை தாக்கிய கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரியின் பெயர் என்ன? Lieutenant colonel Panjore. Lieutenant colonel Panjore. Velu நாச்சியாரின் காளையார் கோவில் அரண்மனையை எந்த ஆண்டு ஆங்கிலேயர்கள் தாக்கினர்? ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தாக்கினர். அவ்வளோதான்.